அம்புத்த விழி தந்த கலக தஞ்சிக் கமல கணையாலே அன்றிற்குமன டெண்டர் கூமிழை தந்தி பொழுதி பிறையாலே அம்புத்த விழி தந்த கழக தஞ்சிக் கமல கணையாலே அன்றிற்குமன டெண்டர் குமிழை தந்தி பொழுதி பிறையாலே எம்பூர்கோடி ம துன்பக்கழன தின்பக்களவி துயரானாள் என்பற்றுலகில் பெண் பெற்றவர் கின்ப புலியூற்றிடலாமோ கோடி மக துன்பக்களன தின்பக்களவித்துயரானாள் என் பெற்றுலகில் பெண் பெற்றவர் இன்பப்புலியூட்டிடலாமோ இன்பப்புலியூட்டிடலாமோ கொம்புக்கரி பஞ்சப்பதூம கொங்கை குரவி கிணியோனே கொன்றை சாடையர் கொன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே கொம்பு கறிப்ப டஞ்சப்பதூம கொங்கை குரவி கிணியோனே கொன்றை சாடையர் கொன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே செம்போர் சிகர பைம்பொர்க்கிரியை சிந்தக்கருவி பொறும் வேளா செம்போர் சிகர பைம்பொர்க்கிரியை சிந்தக்கருவி பொறும் வேளா செஞ்சொற் புலவர் கண்புற்ற திரு செந்தி குமர பெருமாளே செஞ்சொற் புலவர் கண்புற்ற திரு செந்தி குமர பெருமாளே செந்தி குமர பெருமாள் திரு செந்தி குமர பெருமாள் திரு ചന്ദി കുമാര പെരുമാളേ